அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். அதாவது தங்கம் என்ற பொருள் ஒரு நபரின் அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு அனைத்தையும் உருவாக்கிறது. ஆனால் இந்த தங்கம் அனைவரிடமும் தங்குகிறதா என்றால் இல்லை. அது ஏன்? வசதி இருந்தாலும் தங்கம் சேர்த்தவுடன் அவரது கடன் சுமை அதிகமாகி அதை விற்க வேண்டிய நிலையோ அல்லது அடமானம் வைக்க வேண்டிய நிலையோ வந்துவிடுகிறது. காரணம், அவர்களுக்கு அவர்கள் ஜனனித்த போது அவர்கள் ஜாதகம் கணிக்கும்போது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த கட்டத்தில் இருக்கின்றன என்பதை பொறுத்தே அவருக்கு தங்கம் சேருமா, தங்குமா, இல்லையா என்பதை பற்றி பிரம்மன் எழுதுகிறான் முற்பிறவியின் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப. அப்படி பார்க்கும்போது இந்த வீடியோவில் தங்கம் யாருக்கு சேரும் என்பதை பற்றி பார்ப்போம். அடுத்த வீடியோவில் யாருக்கு தங்கம் சேர்ந்தாலும் தங்காது அல்லது சேரவே சேராது என்பதை பற்றி பார்ப்போம். இதற்காக குறிப்பிட்ட ஒரு மூன்று விதிகளை நான் சொல்கிறேன். தங்கள் வாழ்வில் பொருத்தி பாருங்கள். அதாவது யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் குரு பகவான் உச்ச வீட்டை நோக்கி நகர்கிறாரோ, அதாவது ஜனன ஜாதகத்தில் பிறப்பின் பிறக்கும்போது எழுதப்பட்ட ஜாதகத்தில் குரு பகவான் அடுத்து உச்ச வீட்டை நோக்கி நகர்கிறாரோ அவர்களுக்கெல்லாம் தங்கம் சேரும், சேர்ந்தாலும் அது தங்கும். அதே போல யாருடைய ஜாதகத்திலெல்லாம் குரு பகவானானவர் அவருடைய ஆட்சி வீட்டை நோக்கி நகர்கிறாரோ அவர்களுக்கும் தங்கம் சேரும் வாய்ப்பு உண்டு. அதே போல யாருக்கெல்லாம் குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறாரோ, பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறாரோ அவர்களுக்கெல்லாம் தங்கம் சேரும். அதே போல குரு சுக்கிரன் சேர்க்கை பெற்றிருந்தாலும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டாலும் இவர்களுக்கு வாழ்க்கையின் பிற்பகுதியில் தங்கம் சேரும். இதில் கவனிக்க வேண்டிய விதி இது. இந்த விதி வாழ்க்கையின் முற்பகுதியில் ஒரு பெருத்த நஷ்டத்தை காண்பார்கள். ஆனால் வாழ்க்கையின் பிற்பகுதியில் ஒரு வளமான வாழ்க்கை அமையும், தங்கம் சேரும். இந்த கிரக நிலை உள்ள ஜாதகர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கவனித்து பார்த்தால் இவர்களிடம் தங்கம் இருக்கும். தங்கம் என்பது குரு பகவானை பொறுத்தே அமைகிறது. குரு பகவான் அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர். இவர்களுக்கு தங்கத்தின் மீது ஒரு ஆர்வமும் இருக்கும். இந்த நிலையில் உள்ள ஜாதகர்களுக்கு தங்கம் வாங்குவதில் ஆர்வம் இருக்கும். இவர்கள் வாங்கி தங்கத்தை சேர்ப்பார்கள் என்பதை உறுதியாக சொல்லலாம். மேலும் தங்கத்தினால் இவர்களுக்கு நன்மையும் ஏற்படும். அதையும் கவனிக்க வேண்டும். இவர்கள் வாங்கி வீட்டில் அடுக்கிக் கொள்வதற்காக அல்ல, அடுக்கியும் வைப்பார்கள். தன் மகள்களுக்கு சீதனமாகவும் கொடுப்பார்கள். அந்த அளவிற்கு இவர்களுக்கு வசதியில் வாய்ப்புகள் சேரும். ஏழையாக இருந்தாலும் இந்த கிரக நிலை உள்ள ஜாதகர் வீட்டில் கண்டிப்பாக தங்கம் இருந்தே தீரும், அவர்களது வசதி வாய்ப்புக்கேற்ப. கவனித்து பாருங்கள். நன்றி, வணக்கம். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். ஜாதகம் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். ஜாதகம் பார்க்கவும் என்னை அழைக்கலாம். தங்களது கேள்விகளுக்கு சரியான பதில் கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.